வணக்கம். நீரில் ஊற வைத்து இதனை சாப்பிடுங்கள், அதிசயத்தை நீங்களே பாருங்கள். கடைகளை விற்கும் கண்ட கண்ட குளிர்பானங்களை அருந்துவதற்கு பதிலாக நாமே வீட்டில் தயார் செய்து குடிக்கலாம். தேவையான பொருட்கள்: எள் விதைகள் ஒரு கப், தண்ணீர் மூன்று கப். செய்முறை: எள் விதைகளை நீரில் எட்டு மணி நேரம் ஊற வைத்து குடிக்க வேண்டும். ஏனெனில் இதில் vitamin B one, B two, B three, B five, B six மற்றும் சி போன்ற அனைத்து சத்துக்களும் அதிகமாக நிறைந்து காணப்படுகிறது. நன்மைகள்: கடுமையான தலைவலியை குறைக்கச் செய்கிறது, உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது, கல்லீரல், கணையம் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. குறிப்பு: இந்த எள் ஊற வைத்த நீரை குளிர்சாதன பெட்டியில் வைத்து நான்கு நாட்களுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. மேலும் எள் ஊற வைத்த நீரை நன்றாக கரைத்து மட்டுமே குடிக்க வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.